மயிலாடுதுறை அருகே மதுவிலக்கு போலீசாரால் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டு பின்னர் காணாமல் போனவர் குறித்து சிறப்பு தனிப்படை சிபிசிஐடி, சிபிஐ விசாரணை நடத்தியும் கண்டறியப்படாத தங்களது தந்தையை கண்டுபிடிக்க சிறப்பு விசாரணை குழு அமைக்க விவசாய தொழிலாளியின் மூன்று மகள்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் பாலையூர் காவல் சரகத்திற்குட்பட்ட எழுமகளூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் விவசாய கூலி தொழிலாளி சத்யசீலன். இவர் கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஓராம் தேதி பொரும்பூர் பாலம் அருகில் நின்றிருந்த போது சந்தேகத்தின் பேரில் மதுவிலக்கு காவல் உதவி ஆய்வாளர் நாகராஜன், தலைமை காவலர் உத்திராபதி ஆகியோர் சத்யசீலனை விசாரணைக்காக அழைத்து சென்றுள்ளனர். அதன் பின்னர் சத்யசீலன் காணாமல் போனதால் அவரது மனைவி வனிதா போலீசில் புகார் அளித்துள்ளார். அதன் பின்னரும் சத்யசீலன் கண்டறியப்படாத நிலையில் அவரை கண்டுபிடித்து தரக்கோரி வனிதா சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்து ஏழு, இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டுகளில் இரண்டு முறை ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்துள்ளார். இதையடுத்து சென்னை உயர்நீதிமன்றம் இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்து எட்டில் இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றியது. ஐந்து ஆண்டுகள் கடந்த பின்னரும் சத்யசீலன் கண்டுபிடிக்கப்படாததால் இந்த வழக்கு இரண்டாயிரத்து பதிமூன்றில் மத்திய குற்ற புலனாய்வு துறைக்கு மாற்றப்பட்டது. ஆனால் சிபிஐ சத்யசீலனை கண்டுபிடிக்க முடியவில்லை என அறிக்கை தாக்கல் செய்ததன் அடிப்படையில் இவ்வழக்கு முடித்து வைக்கப்பட்டுவிட்டது. சத்யசீலன் காணாமல் போன நாள் முதல் தனது மூன்று பெண் குழந்தைகளுடன் தனது தாயார் வீட்டில் வசித்து வந்த வனிதா கடந்த ஜூன் மாதம் மூன்றாம் தேதி கிள்ளியூர் கிராமத்திற்கு விவசாய கூலி வேலைக்கு சென்றபோது பாம்பு கடித்து உயிரிழந்தார். சத்யசீலன் காணாமல் போனபோது நான்கு, இரண்டு, ஒரு வயது குழந்தைகளாக இருந்த அவரது மூன்று மகள்களும் தற்போது தாயும் உயிரிழந்த நிலையில் பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பு காணாமல் போன தங்களது தந்தையை தமிழ்நாடு அரசு சிறப்பு விசாரணை குழு அமைத்து கண்டுபிடித்து தருமாறு மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மனு அளித்து வலியுறுத்தினர். மேலும் தங்களுக்கு அரசு குடிமனை பட்டா வழங்கி வீடு கட்டித் தரவும், தந்தை தாய் இருவரும் இல்லாமல் வாழ்வாதாரம் இழந்துள்ள தங்களுக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். இந்த மனுவினை அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சரின் தனி பிரிவிற்கும் காவல்துறை இயக்குநர் மற்றும் உள்துறை செயலாளர் ஆகியோருக்கும் அனுப்பி வைத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பேர் வருஷா. நான் எழுமகளூர்லேருந்து வரேன். ரெண்டாயிரத்தி ஏழுல எங்கள் அப்பாவை போலீஸ் பிடிச்சிட்டு போனாங்க. இன்ன வரைக்கும் இருக்க இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்ன வரைக்கும் எங்கள்கிட்ட ஒப்படைக்கல. சிபிடி விசாரணை நடந்துட்டு இருக்கு. சென்னையில் டெல்லியில் வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. எங்கள் அம்மாவும் ரெண்டு மாதம் கூலி வேலைக்கு போயிருந்தாங்க. பாம்பு கடிச்சு இறந்து போயிட்டாங்க. எங்களுக்கு யாரும் இல்லை. அப்பா அப்பாவும் இல்லை, அம்மாவும் இல்லை. எங்களுக்காக ஏதாவது உதவி மாதிரி கேட்டு
பேசு.
சொல்.
எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
எங்களுக்கு ஆதரவு கொடுங்க கவர்மெண்ட். எங்கள் அப்பாவை இருக்க இருக்கான்னு சொல்கிறாங்க. இன்ன வரைக்கும் இருக்கு, ஒப்படைக்கல. எனக்கு இருபத்தோரு வயசு ஆயிட்டு இன்னும் இருக்காங்க இருக்காங்கன்னு சொன்னாங்க. எங்கள் அப்பாட்ட கே எங்கள் அம்மாட்ட கேட்குறப்ப எங்கள் அம்மாவை சொன்னாங்க, போலீஸ் அப்பாவை பிடிச்சிட்டு போயிட்டு கேட்குறப்ப தான் எங்கள் அம்மா எங்களுக்கு சொன்னாங்க. நாங்களும் எல்லாம் சின்ன சின்ன கை குழந்தை. இன்ன வரைக்கும் இருக்க இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. இன்ன வரைக்கும் எங்கள்கிட்ட ஒப்படைக்கவே இல்லை எங்கள் அப்பாவை.